ஹலோ சுட்டீஸ், ஓடி வாங்க. இன்று ஒரு ஆத்திச்சூடி பகுதியில் நம்ம ஔவை சொன்னது அக்கம் சுருக்கேல். அக்கம்னா என்ன, சுருக்கேல்னா என்ன தெரியாதுல்ல? என்ன அழகாக ஔவை சொல்லியிருக்கா பாருங்க. இந்த வயல்லலாம் தானியெல்லாம் உற்பத்தி பண்ணுறாங்கல்ல விவசாயி, அந்த மக்களெல்லாம் தானிய உற்பத்தி இருக்குது இல்லையா, அவங்களுக்கு மழை பெஞ்சா பயிர் வந்து அழிஞ்சிரும், அவங்களுக்கு வந்து லாபம் கிடைக்காது. அதுக்கப்புறம் சரியான நேரத்தில் பயிர் வந்து வளராமல் போயிடும், நிறைய தடைகள் வரும். பாவம் இருந்தால் கூட அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உணவு உற்பத்தியை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நம்மளும் பசி இல்லாமல் சாப்பிட்றோம் இல்லையா, பசியோட நம்ம பசிக்கு உணவு கிடைக்கிது. இதில் இந்த தானிய உற்பத்தி இருக்குது இல்லையா, அது குறைஞ்சதுன்னா என்ன ஆகும்? நாட்டில் பஞ்சம் வந்துடும் இல்லையா? எத்தனை நாடுகள் உணவு கிடைக்காம கஷ்டப்படுறாங்க. அதுக்கு தான் ஔவை சொல்கிறா, உணவு உற்பத்தி, தானிய உற்பத்தி இருக்கு இல்லையா, அதை தயவு செய்து குறைக்காதீர்கள். உணவு உற்பத்தியை தடையில்லாமல் செய்து கொண்டே இருங்கள், அதில் சுருக்காதீங்க. அதைத்தான் அவ சொல்கிறா, அக்கம் சுருக்கேல், உணவு தானிய உற்பத்தியை குறைக்காதே. என்ன சுட்டீஸ், இது மக்களுக்கு நன்றாக தெரிய வேணுங்கிறதுக்காக அவ சொல்லியிருக்கா. நாம் தெரிஞ்சுக்கிட்டோமா? நன்றி.